ஒரு அன்பர் என்னன்னா இறை நிந்தனை அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாரா.
ம்.
இப்போ இறை நிந்தனை அப்படின்னா சமூகத்தில் நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளை இகழ்ந்து பேசுறது, புனித நூல்கள், இந்த மத நூல்கள் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இகழ்ந்து பேசுறது.
ம். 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 ம்.
அடுத்ததாக அந்த நம்பிக்கை உள்ள இருக்கும்ல, கடவுள் மேலே இப்போ உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கையை வந்து தூத்தி பேசி உன்னை வருத்தப்பட செய்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும்.
ம். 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 ம்.
அதை தான் சொல்லுவாங்க இறை நிந்தனைன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வாழ்க்கையில் அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா இது எல்லாமே நமக்குள்ளே இருக்கிறது தான். இப்போ கடவுளை இகழ்ந்து பேசுகிறது அப்படிங்கிறது எதை பேசுகிறோம் அப்படின்னம்னா, இப்போ கடவுளின் தன்மை அப்படின்னா நமக்கு மேலே இருக்கக்கூடிய சக்தியை தானே வழிபடுறோம்.
ஆமாண்ணே.
இப்போ நமக்கும் மேலே நம்ம உடம்புலையே சக்தி இருக்குது.
ஆமாம்.
இப்போ நாம் வந்து நின்று இதை பறிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா இதுக்கு ஒரு சக்தி தேவை, இதுக்கு ஒரு அறிவு தேவை, இதுக்கு ஒரு கான்ஷியஸ்னஸ் வந்து நம்மக்கிட்ட விழிப்பாக இருக்கணும்.
ஆமாம். ஆமாம். ம்.
அது இல்லை அப்படின்னா நம்ம ஒரு வேலையை கூட நிதானமாக கரெக்டாக சீராக செய்ய முடியாது.
ஆமாம்.
உண்ணக்கூடிய உணவு அப்படின்றத உடலில் செமிக்க வைக்கிற வேலையெல்லாம் நம்ம பார்க்கல.
ம்ஹும்.
நமக்கும் மேலே ஏதோ ஒரு சக்தி இந்த உடலை இயக்கிக்கிட்டு இருக்கிறது, சீராக பயணம் பண்ண வைக்கிறது, நமக்கு உதவுற வகையில் வச்சுக்கிறது, பாதுகாத்துக்கிறது, பராமரிக்கிறதுன்னு எல்லாமே அதுதான்.
ம். ம். ம்.
சாப்பிட்ட சாப்பாடு ஒரு நாள் செமிக்காட்டினாலும் வயிறு அங்கே வந்து வலி எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
கரெக்டாக கழிவு வெளியில் வராட்டினாலும் நம்ம வந்து காலியாயிரும்.
ஆமாம்.
இந்த வேலையெல்லாம் செய்கிறது எதுன்னு கேட்டால் கண்டிப்பாக நாம் கிடையாது.
நம்ம இல்லை.
உடம்புல இருக்கக்கூடிய இதயத்தின் துடிப்பு வந்து நம்ம துடிக்க வச்சுக்கிட்டு இருக்கோமா அப்படின்னா இல்லை, அதெல்லாம் இயற்கை நடத்திக்கிட்டு இருக்கு.
இல்லை. ஆமாம்.
அது இயற்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இறைவன் எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த ஒரு சக்தி நமக்கு மேலே நமக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்றை உணராமல் இகழ்ந்து பேசுறது அப்படின்றது இறை நிந்தனையை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
புனித நூட்கள், மத நூட்கள் அப்படின்றதெல்லாம் இழிவுபடுத்துறது அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ நம்ம உடலை படிக்க முடியும் நம்மளால்.
ம். ம்.
ஒவ்வொரு நாளும் நம்ம உடம்புக்குள்ளே கவனம் வச்சோன்னு வச்சுக்கோ, அது நமக்கு ஓராயிரம் விஷயத்த சொல்லி கொடுக்கும்.
ம். ஆமாம்.
பட் நாம் அதை படிக்கிறது இல்லை.
ம்.
புனித நூட்களை படிக்காமல் இருக்கிறது, அதை இழிவுபடுத்துறது அப்படிங்கிறது வந்து வெளியில் இருக்கிறத காட்டிலும் அந்த நூட்களில் என்ன கொடுத்துருக்காங்க. இப்போ நீ எந்த இப்போது குரானை எடுத்துக்கோ, இல்லாட்டினா பைபிளை எடுத்துக்கோ, இல்லை மற்ற எந்த வேத இதிகாச நூல்களை எடுத்துக்கிட்டாலும் அதில் என்ன சொல்லியிருப்பாங்க?
ம். ம். ம்.
இது வரைக்கும் ஏதோ ஒரு சில விஷயங்கள்னாச்சும் நீ படிச்சிருப்பேல, அதிலெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க?
ஆமாம். ஒழுக்கம், ஈகை, உடல் பேணி காக்கிறது, சமுதாயத்தோட எப்படி இணக்கமாக போகுது, எது செய்யலாம், எது செய்யக்கூடாது.
ஆ ஆ ஆ ம் ம்
மேக்ஸிமம் ஒழுக்கத்த பத்தி தான் சொல்லியிருப்பாங்க.
ம் முக்கியமாக ஒழுக்கம்.
தர்மம்.
அந்த ஒழுக்கம் அப்படின்ற ஒன்று எதுக்காக?
ம்.
இந்த உடலோட ஆரோக்கியத்துக்காக, இந்த மனசோட ஆரோக்கியத்துக்காக, இந்த உயிரோட ஆரோக்கியத்துக்காக.
ஆமா. ஆமா.
வாழும் காலத்தில் இம்சை இல்லாமல் இன்பமாக வாழ்கிறதுக்காக சில வழிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ஆமா.
அப்போ இந்த உடலை பற்றி தான் அங்கே சொல்லியிருக்காங்க.
ம்.
அது எதுக்கு அதை சொன்னவங்க அதை எப்படி சொன்னாங்க அப்படின்னா, அவங்க அவங்க உடலை வந்து பாதுகாத்திருப்பாங்க, பராமரிச்சிருப்பாங்க, கவனிச்சிருப்பாங்க.
ஆமாமா. அது ஒரு அனுபவம் வந்திருக்கும்.
இப்போ இந்த மலரை நம்மளால் பார்க்க முடியுது, இதோட அழகை நம்மளால் பார்க்க முடியுது, இதை நுகர்ந்து பார்த்து அதோட வாசனையை கூட நம்மளால் நுகர முடியுது, அதில் இருக்க இன்பத்தையோ துன்பத்தையோ எடுக்க முடியும்.
ஆமா. ஆ. ஆமா. தொட்டு கூட உணர முடியுது. ஆமா.
அதே போல் உடல் அப்படின்றதும் ஒரு மலர் போல தான்.
ஆமா.
இதுக்குள்ள 7 மலர்கள்னு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம்னு நிறைய 7 சொல்கிறாங்க.
ஆ.
இது இல்லாமல் வர்மாக்கள்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறாங்க. 72,000 நாடி நரம்புகள்னு சொல்கிறாங்க.
ஆமா.
ஒவ்வொரு உறுப்புகளும் இயங்கிக்கிட்டு இருக்கு, அழகாக நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அதை என்னைக்காவது ஒரு நாள் உட்காந்து அமைதியாக கவனிச்சிருக்கோமா, உணர்ந்திருக்கோமா?
ஆமா. ம்.
கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம முகத்தோட அழகை பார்க்குற மாட்டோம், இந்த உடலோட இயக்கத்தை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பார்த்துருக்கோமா?
வெளி தோற்றத்த தான் பார்க்குறோம்.
அப்படி பார்த்தவங்க தான் இந்த புராண இதிகாசங்கள்லாம் எடுத்து எழுதி கொண்டு வந்தவங்க.
ம். நம்மளையும் எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டும் போயிருக்காங்க.
அவங்க தன்னோட உடம்பு மனசு உயிரை படித்ததுனால அதை உடல் மனம் உயிர் எடுத்தவங்க எல்லா பேரும் செய்யணுன்றதுக்காக ஒரு புத்தகமாக கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆ. ம்.
அதை நாம் இழிவுபடுத்துறது அப்படின்றது நம்ம உடம்பையும் மனசையும் உயிரையும் இழிவுபடுத்துறதுக்கு சமம்.
ம். இத ஒரு அறியாமைன்னு எடுத்துக்கலாமாண்ணே?
ஆமாம், கண்டிப்பாக அறியாமை. தன்னை பற்றி கூட, தனக்கிட்ட இருக்கக்கூடிய உடைமைகள் பற்றி கூட தெரியாத ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க தான் இந்த கடவுள் அப்படின்ற அந்த இறைவனையும் இயற்கையையும் இழிவாக பேசுவாங்க.
ஆ. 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 ம். ம்.
தன்னோட வாழ்க்கை தனக்கிட்ட தான் அப்படின்ற மாட்டம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
உண்மையிலேயே ரொம்ப அறியாமையில் இருக்கிறவங்க அவங்க தான். என்ன காரணம்னா, ஒரு நாள் நமக்கு இயற்கையாக வரக்கூடிய தூக்கம் வராட்டினாலும் நம்மளுடைய இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்ன்றதை அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டாவே நமக்கு மேலே இருக்க.
ம். ம். ம்.
அப்போ இறை நிந்தனை அப்படின்றது இங்கே ஏதோ ஒரு கடவுள் பேரை, மதங்களையோ இல்லை அதன் சார்ந்த புத்தகங்களையோ இல்லை அது மேலே வச்சுருக்க நம்பிக்கையையோ இழிவுபடுத்துறது கிடையாது.
ம். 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 ம்.
இறை நிந்தனை அப்படின்றது ஒவ்வொருத்தனும் தன்னோட உடம்பையும் மனசையும் உயிரையும் இழிவுபடுத்துறதுக்கு சமம் அப்படின்றதான் அவங்க கேட்ட கேள்விக்கான என்னுடைய பதில். இதை நீ என்ன நினைக்கிற?
ம். இதுவும் கரெக்ட் தானே?
ம்.